வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பத்திரமாக சேஃபாக இருங்க. ரொம்ப நாள் கழித்து உங்கள் கூட பேச வந்திருக்கேன். ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் குருநாதருடைய உத்தரவு வரும்பொழுது தான் அடியேன் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கூட எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க, என்ன சார் காணாமல் போயிட்டீங்களா அப்படின்ட்டு. காணாமல்லாம் போகலை, அடியேன் ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறதுனால என்னால் வீடியோக்களை தொடர்ந்து குருநாதர் உத்தரவு கிடைக்காதனால போட முடியாமல் இருக்குது. இன்றைக்கி ஐயாவுடைய உத்தரவு கிடைச்சிருக்கு, இன்றைக்கும் கூட பேச வந்திருக்கேன். புதாய நமக என்கின்ற மந்திரத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 21 முறையிலேருந்து 48 முறை புதாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நவகிரகத்தில் வித்தைக்காரகன், வித்யாகாரகன், இந்த மாதிரி பல பேர்களை கொண்ட புத பகவான், சாட்சாத் அந்த பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த புத பகவானை வணங்கி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ தொகுப்பை பேச ஆரம்பிக்கிறோம். அன்புக்குரிய நேயர்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை, உங்களுக்கும் இருக்காதுன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் ஒரு நண்பரை போய் சந்திக்கிறீங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தரை நீங்கள் மீட் பண்ணுறீங்கன்னா, அது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயந்தான். நீங்கள் இன்றைக்கி நம்ம எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி வீட்டில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை வெளியே போவீங்க, உங்களை அது விடவே விடாது. அதுதான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள். செயல்கள் தான் கர்மாவாக மாறுது. அதை நம்ம என்றைக்குமே மனதில் வச்சுக்கணும். சரி, நம்ம இன்றைக்கி டாபிக் வருவோம். நம்ம வீட்டில் ரொம்ப ஒரு உடம்பு முடியாமல் போனாவோ, இல்லை ரொம்ப வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் போனாவோ, வீட்டில் சண்டையாக இருந்தாவோ, நம்மளுக்கு திருஷ்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் நம்ம பண்ணக்கூடிய தவறுகள். திருஷ்டினா ஒரு வீட்டில் நீங்கள் வசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் விட்டு நீங்கள் காலி பண்ணி வெளியூர் போயிடுவீங்க, வெளியே போய் தங்கிடுவீங்க. அது மட்டும்தான் திருஷ்டி. இந்த உடம்பு சரியில்லாமல் போகிறது, வீட்டில் வந்து கலகம் ஏற்படுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கான கர்மா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால இருக்கக்கூடிய கர்மா. அடிக்கடி வீட்டில் திருஷ்டி எடுக்கக்கூடாது. அடிக்கடி வீட்டில் திருஷ்டி எடுக்கக்கூடாது. ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைய நிறைய பேர் வந்து கொஞ்சுவாங்க, பார்ப்பாங்க. அந்த கண் திருஷ்டி மூலியமாக குழந்தைக்கு சுற்றி போடுறது அது ஓகே. ஆனால் வீட்டில் அடிக்கடி திருஷ்டி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு மாதத்தில் ஒரு 3 முறைக்கு மேலே நீங்கள் திருஷ்டி எடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னாவே பிரச்சனைகள் வரும். திருஷ்டி போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வேளை இந்த நடக்கக்கூடிய பிரச்சனைகள் திருஷ்டியாகத்தான் இருக்கும்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நரசிம்மரை போய் வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நரசிம்மரை போய் வழிபடுங்க. அது சிறந்த ஒரு கண் திருஷ்டி விலகக்கூடிய ஒரு சூட்சமம். இது அடியே நான் ஒரு ஐயா மூலியமாக கண்டுபிடித்த, சமீபத்தில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ராகு காலத்தில் நம்ம நரசிம்மர், லட்சுமி நரசிம்மராக கூட இருக்கலாம், இல்லை நரசிம்மரை வழிபடணும். இதை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வாரம் நீங்கள் செய்துட்டு வந்துருந்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போயிடும். கரெக்டாக வெள்ளிக்கிழமை 10:30 12 தான் ராகு காலம். கரெக்டாக 10:30 மணி ஆகும்போது கோயிலுக்குள்ளே இருக்கணும். ராகு காலம் முடிகிற வரைக்கும் கோயிலுக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி இருந்துட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு கண் திருஷ்டிகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இது எல்லாமே மாறும். இதை விட்டுட்டு நம்ம சும்மா சும்மா கற்பூரத்தை வச்சு காமிச்சிட்டு மிளகாவும் அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம், வரமிளகா இதெல்லாம் வச்சு சுற்றி அடுப்பில் போடுறது, இது எல்லாமே சின்ன குழந்தைங்கள், பிறந்த குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயத்த பெரியவர்களாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையை இன்னும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு பிரச்சனையாக ஆகிடும். ஏன்னா எல்லாருக்கும் திருஷ்டி சுற்றக்கூடாது, எல்லாருக்கும் திருஷ்டி சுற்றக்கூடாது. இந்த மாதிரி நண்பர்கள் வீட்டில் பண்ணக்கூடிய தவறுகளை இப்போது நம்ம சில அடியார்கள் என்னை தேடி வருவாங்க. அப்போ அவங்களுடைய அன்னைக்கு பிரசன்னம் போட்டு பார்ப்பேன், அப்புறம் குருநாதர்கிட்டையும் கேட்பேன். அப்போ ஒரு பிரச்சனைக்கான காரணமே அவங்க தான். ஒரு பிரச்சனைக்கான காரணமே நம்மளாகத்தான் இருப்போம். இப்போ நம்ம உடல்நிலை நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது சொல்லுங்கள்? அதனால் எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு வகையில் நம்மளே காரணகர்த்தாவாக இருக்கும். அதனால் இந்த திருஷ்டியை மேலும் திருஷ்டிப்படுத்துறதுக்கு வீட்டில் திருஷ்டி சுற்றினோம்னா இது பிரச்சனைகள் வரும். நரசிம்மர் வழிபாடு, திருஷ்டினாவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செய்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி வீட்டில் கற்பூரம் தினமும் காலை மாலை ஏற்றுங்க. அது மிகப்பெரிய ஒரு, நீங்கள் சுவாமிக்கு கூட காட்ட வேண்டாம், பூஜை அறையில் கற்பூரம் நீங்கள் ஏற்றி அந்த ஜுவாலைக்கு, அந்த கற்பூர ஜுவாலைக்கு நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்கள் வீட்டில் ஏற்படும். இது எல்லாமே சூட்சுமமான பல விஷயங்கள் சார். இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் எல்லோரும். அதனால் கண் திருஷ்டின்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டாம். இருக்கே இருக்கார் லட்சுமி நரசிம்மர். அவரை வணங்கினால் மிகப்பெரிய ஒரு யோகம் எல்லாருக்கும் கிடைக்கும். இது பர்சனலாக நான் ரிசர்ச் பண்ணி நான் அனுபவித்து உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கண் திருஷ்டி பார்த்து யாரும் பயப்படாதீங்க.
லட்சுமி நரசிம்மரை தொட்டுட்டாவே பில்லி சூனியமெல்லாம் ஓடி போயிடும். நம்ம ஒரு விஷயத்தை ரெகுலர் பண்ணணும். அந்த ராகு காலத்தில் லட்சுமி நரசிம்மரை பார்க்குறது மிகப்பெரிய அளவில் ஒரு யோகத்தை கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து நிறைய உங்களுக்கான வழிபாட்டு முறை வீடியோக்களும் ஆச்சரியமான அமானுஷ்யமான விஷயங்களும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களும் தொடர்ந்து அடியேன் பேசுகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து பயணிப்போம். குருப்பியோ நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே துணை.